வணக்கம். நான் ஒரு அம்மாட்ட வந்திருக்கேன். இந்த அம்மா வந்து ஒரு மாவீரர் குடும்பம். இந்த அம்மா வந்து, இந்த அம்மாவோட மகன் வந்து ஒரு மாவீரர். இந்த அம்மாட்ட தான் வந்திருக்கேன்னு கதைக்கிறதுக்கு. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா நீங்கள் கதைக்கும் போது சத்தமாக கதைக்கணும். எங்களோட மக்களோட கதைக்கும் போது சத்தமாக கதைக்கணும். என்ன செய்றீங்க அம்மா?
ஓ,
சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
சத்தமாக கதைங்க. என்ன சாப்பிடாத மாதிரி இருக்கு?
சாப்பிட்டேன். எனக்கு ஏலாம கிடக்கேன்.
சாப்பிட்டா நல்லா சத்தம் வரணும் கதைக்கிறதுக்கு.
ஏலாம காய்ச்சல் ஏலா.
ஏழாதான் உங்களுக்கு? சரியா, கொஞ்சம் சத்தமாக கதைங்கம்மா, நீங்கள் விளங்குறதில்ல. ஏன் இப்படி எல்லாம் மெலிஞ்சிருக்கீங்க? என்ன சாப்பாடு இல்லையா? இல்லை கஷ்டம்?
கஷ்டம்தான், கஷ்டம்தான்.
ஆ
வேலைக்கு போகிற, வெயில் குளிக்கிற கஷ்டம்.
ஆ இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க.
இல்லை, மூன்று நாள் நான் போகல.
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு 68.
இந்த அம்மா வந்து வேலைக்கு போகிறவங்க, வயசு வந்து 68ஆம். உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் அம்மா?
எனக்கு மூன்று. ஒன்று பாம்பு அடிச்சது, ஒன்று வீரச்சாவடைஞ்ச, ஒன்று கல்யாணம் கட்டி பொண்டாட்டியோட போயிட்டு.
ஒன்று, மூன்று, மூன்று ஆம்பளை பிள்ளை.
ஓ, மூன்று ஆம்பளை பிள்ளை.
இந்த அம்மாவுக்கு வந்து மூன்று ஆம்பளை பிள்ளைகளாம். மூன்றில் மூத்த பிள்ளை வந்து பாம்பு கடிச்சு செத்ததாம். எத்தனையாம் ஆண்டு செத்த?
முதல் பிரச்சனைக்கு, அடுத்த பிரச்சனைக்கு.
முதல் பிரச்சனைக்கு, அதாவது வந்து இந்த அம்மாவுக்கு எத்தனையாம் ஆண்டுன்னு சொல்ல தெரியாது, ஞாபகம் இல்லையா எத்தனையாம் ஆண்டுண்டு.
எனக்கு கொஞ்சம் படிக்கவும் இல்லை தானே இருக்கிறாரு.
அந்த அம்மா படிக்க இல்லையா, அதால் அவைக்கு அந்த ஆண்டு தேதியெல்லாம் சொல்ல தெரியாது. மூத்த பொடியன் வந்து பாம்பு கடிச்சு செத்ததாம். ரெண்டாவது பொடியன், ரெண்டாவது மகன் வந்து வீரச்சாவாம்.
வீர
அந்த அம்மாவுக்கு ரெண்டாவது மகன் வந்து வீரச்சாவு, அதாவது வந்து முன்னாள் போராளி. அவங்க வந்து முன்னாள் போராளி குடும்பம். மகன் வந்து வீரச்சாவு. மூன்றாவது பொடியன் வந்து கல்யாணம் கட்டி அவர் வேறு ஊருக்கு போயிட்டாராம். அவர் கொஞ்சம் தூர ஊருக்கு போயிட்டார். இந்த அம்மா தான் என்ன வேலைக்கு அம்மா போகிற நீங்கள்?
தோட்டம் புல்லு பிடுங்குற, வெங்காயம் கத்தரிக்காய் பிடுங்குறாங்க.
இந்த அம்மா வந்து தோட்ட வேலைக்கு இந்த புல்லுகள் பிடுங்க போய்த்தான் வந்து சாப்பிட்ற. எவ்வளோ சம்பளம் தருவாங்க?
முந்தைய 1300 ரூபாய், இப்போ 1500 ரூபா தருவாங்க.
முந்தி 1300 ரூபாயா, இப்போ 1500 ரூபாயும் சம்பளம்.
சாமான் விலை வந்துட்டு.
சாமான் விலையாம். அப்போ கொஞ்சம் எந்த நாளும் போகிற நீங்களா வேலைக்கு?
அது 3 நாள் போகல, ஏழாது.
3 நாள் வேலைக்கு எந்த நாளும் கிழமையில்?
இந்த ஊசியையும் போட்டு நாரி பிடிப்பேன்.
ஊசி என்ன கொரோனா ஊசி போட்டு நாரி பிடிப்பா?
ஓ, 3 ஊசியும் போட்டு ஏழா.
கொரோனா ஊசி போட்டு இந்த அம்மாவுக்கு நாரி பிடிப்பான். அவைக்கு வேலைக்கு போவே இல்லாதான்.
கஷ்டம்தான்.
மக்களே பாருங்க, அந்த அம்மாவை பாருங்க, என்ன மெலிவாக இருக்கான்னு பார்க்க எனக்கே பார்க்க கவலையாக இருக்குது. அந்த 68 வயசுலையும் இந்த அம்மா உழைச்சி சாப்பிட்றேன்னு சொன்னால் அதை வந்து நாங்கள் வந்து பாராட்டணும்.
வெயில் கூடத்தானே.
இப்போ என்ன 30-35 வயசே சில பேர் வேலைக்கு ஒன்றும் போவாங்க. இந்த அம்மா வந்து 65 வயசில் வந்து அவையே உழைச்சி அவையே சாப்பிட்றா. பாருங்க மக்களே, இந்த அம்மா வந்து முன்னாள் போகிற மாவீரர் குடும்பம். அதாவது இந்த அம்மாவோட மகன் ஒரு ஆள் மாவீரர் அடைஞ்சவர். எங்களை வெளிநாட்டில் வாழும் நல்லுள்ளங்களே, நீங்கள் இந்த அம்மாவுக்கு உங்களால் ஏண்ட உதவி, அதாவது வந்து இந்த அம்மா வந்து உங்கள்கிட்ட என்னம்மா நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அவங்கள்ட்ட எங்களோட மக்கள்கிட்ட என்ன கேட்குறீங்க நீங்கள்?
என்ன?
நீங்கள் கேளுங்க, மக்கள்கிட்ட கேளுங்க. மக்கள் வெளிநாட்டில் எங்கட நிறைய உள்ளங்கள், நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க. வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஈழத்து மக்கள் எல்லாம் வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க தான் இப்படி உதவியெல்லாம் உங்களுக்கெல்லாம் செய்கிறாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட
ஒரு தோட்டம் செய்கிறாண்டாலும் ஒரு உதவி.
உங்களுக்கு வாழ்வாதாரம், ஒரு கோழி வளர்ப்பு,
கோழி நான் அஞ்சாறு கோழி நிற்கிதுண்டா.
ஆடு வளர்ப்பு, அது உங்களுக்கு என்ன எதுவும் உங்களால் என்ன தொழில் செய்யலும் உங்களுக்கு அப்படி தந்தா நீங்கள் உங்களால் இப்போ என்ன எதுவும் இருந்து உங்களால் தொழில் செய்யலுமா?
ஆடு அப்படின்னா நான் வளர்ப்பேன். இதுக்குள்ள வெள்ளம் பிடிக்கிற தோட்டம் செய்கிற.
இந்த வீடு ஆடுறம்மா இந்த வீடு?
இது எங்களோட மாமியோட வீடு.
இது அந்த வீடு வந்து அவங்களோட மாமியிட வீடு. அதாவது வந்து உங்களோட
எங்களோட மனுஷன்.
உங்களோட மனுஷன் தாயிர வீடு. அப்போ இந்த வீட்டில் யார் யார் இருக்கிறா?
அவன் செத்துட்டா எல்லாம் செத்துட்டு.
இந்த வீட்டில் இந்த அம்மா மட்டும்தான் வாழ்ந்து கொண்டு வர. இந்த அம்மா மட்டும்தான், அவை தான் வேலைக்கு போகிறதும் சாப்பிட்றது வாழ்ந்து கொண்டு வர. இப்போ நாரி இந்த கொரோனா ஊசை போட்டாங்களா அவைக்கு வந்து இப்போ நாரி நாரி பிடிப்பான்.
ஓ.
நாரிக்க பிடிக்குதா?
நாரி பிடிக்குமா? குளிசை வாழ்க்கை.
புதுசாக வாங்கிக்கிறீங்க. மதியம் என்ன சாப்பிட்டீங்க?
சோறு.
கறி?
முருங்கைக்காய்.
மதியம் முருங்கைக்காய் கறியும் சோறுமா?
கருவாடு.
சரி அம்மா, நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க. எங்களோட நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க, சரியா? அவங்க உங்களுக்கு கட்டாயம் உதவி செய்வாங்க. ஏன்னா நீங்கள் மாவீரர் குடும்பம், எங்களோட உறவுகள், நல்ல உறவுகள் வந்து இருக்கிறாங்க, வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க, சரியா? தலை சுத்து அப்படி ஏண்டா ஹாஸ்பிட்டல்லாம் போகிறீங்களா?
ஓ.
கிளினிக்கெல்லாம் போகிறீங்களா?
முந்த நாள் தலை சுத்தண்டோ இப்போ இந்த கொப்பியெல்லாம் தந்து.
முந்த நாள் தலை சுத்தண்டு விழுந்து கிளினிக் போனதா?
போயிட்டு வாங்க.
அப்போ உங்களெல்லாம் இப்போ உங்களுக்கு வருத்தம்னு சொன்னால் உங்களை யாரம்மா பார்க்குறது?
நான் இங்கே கும்பலூட்டிக்கு போவேன், கும்பலூரில் ஆஸ்பத்திரி.
இல்லை, இப்போ ஒரு நேரம் நீங்கள் வருத்தமண்டு
இந்த கல்யாணம் கட்டின எங்களோட தங்கச்சி ஆகலாம்.
அவங்க பார்ப்பாங்களா?
அதுகளும் கஷ்டம்தான். கொண்டே கண்டா ஆஸ்பத்திரியில் வச்சா விடுங்கள் தானே.
சரியா. அதில் இப்போ நீங்கள் தனியாக இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு ஏது வந்து தலை சுத்து வந்தோ இல்லை ஏதாவது வந்து நீங்கள் கீழே விழுந்தாலும் உங்களை பார்க்க கூட ஒரு ஆள் வேணுங்களா பக்கத்தில்?
இந்த பக்கத்து பார்த்துங்க.
ஓடி வந்து பார்ப்பாங்க. சரி. இந்த அம்மா தனியாக தான் இருக்கிறா. வெளிநாட்டில் வாழும் எங்கள் நல்லுள்ளங்களை இந்த அம்மாவுக்கு உங்களால் ஏண்ட உதவியை நீங்கள் செய்யுங்க. இந்த அம்மா வர சொல்லித்தான் நான் இப்படி வந்தேன்னா அம்மாவோட கஷ்டத்தை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கா. இந்த அம்மாவுக்கு வந்து உங்களால் ஏண்ட உதவியை நீங்கள் செய்யுங்க, சரியா?
அவங்களுக்கு தெரியும் தானே.
மீண்டும் இந்த வீடியோ வந்து அப்படி சலக்கண்டு தட்டி விடாமல் முடியும் வரையும் பாருங்கள். பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.